Welcome to Face Mask ரகம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த இரட்டை இலை வழக்கில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட பொதுச்செயலாளர் பதவியும் பார்த்தீங்கன்னா ஒரு செக் வச்சிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ ராம்குமார் ஆதித்யன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புகழேந்தி, ஓபிஎஸ் மகன் கேசி பழனிசாமி, இவங்கெல்லாம் டெல்லி ஹைகோர்ட்லேயும் நிறைய வழக்கு பார்த்தீங்கன்னா நிலுவையில் இருக்க ஒரு சூழ்நிலை. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ புகழேந்தி சரி, கேசி பழனிசாமி, சூரியமூர்த்தி இவங்க வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ கோர்ட்டு மூலமாக இப்போ தேர்தல் ஆணையத்தில் போய் போகுது. இவங்க தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்கலை, அதனால தான் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு மூலமாக இவங்க போகிறாங்க. அப்போ கோர்ட்டு மூலமாக வரும்போது பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வேலைகள் பார்த்தீங்கன்னா மும்முரம் இறங்கும் போது எடப்பாடி பழனிசாமி உட்கட்சி வி விவகாரம் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை விதிக்கணுன்ற ஒரு வழ ஒரு வழக்கு பார்த்தீங்கன்னா தொடர்றாங்க. அந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் உட்கட்சி விஷயத்துலலாம் வந்து தலையில்லை, ஸோ கோர்ட்லேருந்து டைரக்ஷன் வந்ததுனால தான் நாங்கள் இதை விசாரிக்க போகிறோம். இபிஎஸ் தடை வேண்டும் கேட்குறாருல, அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையமே வந்து ஒரு செக் வைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. அந்த வழக்கு ஆறாம் தேதி விசாரணை வைக்கிறப்போ தான் சொல்கிறாங்க. ஸோ இதில் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் உட்பட எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமாக முடியுன்ற மாதிரி நம்புகிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.